ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதியும் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. குருவினுடைய அனுகிரகத்தை சிந்திக்கக்கூடிய பலவிதமான விஷயங்களை எல்லாம் நாம் சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். மகான் ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் குருநாதர் என்னுள் புகுந்து என்னை இயக்கி பேச வைக்கட்டும் அப்படின்னு சொல்லுவார். அதை போல அவன் அருளால் அவன் தாள் வணங்கி மகான் சேஷாத்திரி சுவாமிகள் என் ஹிருதயத்திலே புகுந்து என்னை இயக்கி பேச வைக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மகான் சேஷாத்திரி சுவாமிகளுடைய வாழ்க்கையில நடந்த பலவிதமான சம்பவங்களை தொடர்ந்து நாம் சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். bhairav guruji யூடியூப் சேனல்ல பிளேலிஸ்டில் குரு பகவானுடைய அனுகிரகத்தையும் சேஷாத்திரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் தொடர்ந்து பேசின்னு இருக்கோம். அதனுடைய பகுதிகளை நீங்கள் முழுமையாக பார்த்து குரு பகவானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறுங்கோ. இன்றைய காலகட்டங்கள்ல பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி ஆயின்றிருக்கு. பலவிதமான பிரச்சனைகளுக்கு பலவிதமான சூழ்நிலைகளுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்னு கேட்டுருக்கா. அந்த பரிகாரங்களுக்கு பலவிதமான ஆதாரங்களோடு பலவிதமான கருத்துக்களையும் ஜோதிடர்கள் வழங்கின்றிருக்கா. சரியான பரிகாரங்கள் சரியான விகிதத்திலே அவர்களுக்கு சரியான வெற்றியையும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் உணர முடியும். ஆத்மார்த்தமாக வேதங்களை படித்து தினசரி அனுஷ்டானங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு, இறைவனுடைய திருவடியை தினமும் தியானிப்பவர்களுக்கு ஜோதிடம் என்பது ஒரு பகுதியாக இருந்தாலும், சாதாரண பாமர மக்கள் தன்னுடைய உழைப்பை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது சில தீர்வுகளை சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருப்பதினாலே பக்தர்கள் பரிகாரத்தை நோக்கி நகர்கிறார்கள். அந்த விதத்திலே பலவிதமான பரிகாரங்கள் காணப்படுறது. இழந்த செல்வத்தை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற பரிகாரங்கள்ல மகான்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட பலவிதமான சம்பவங்கள் நடைமுறை வாழ்க்கையில இழந்த செல்வத்தை பெறுவதற்கும் கொடுத்த கடனை வாங்குவதற்கும் மகானுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆதாரங்கள் காணப்படுவதை சிந்தித்து இந்த பதிவில உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது குருநாதருடைய அனுகிரகம் நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான மாற்றத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். மகான் சேஷாத்திரி சுவாமிகள் திருவண்ணாமலையில அனுகிரகம் செய்து கொண்டிருந்த காலம். அவர் சதா சர்வ காலமும் எங்கு இருப்பார் எங்கு போவார் என்று தெரியாது. எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்திலே அபரிமிதமான அனுகிரகம் ஏற்படுறது அப்படிங்கிறத திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் யாவரும் உணர்ந்திருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில திருவண்ணாமலையில முத்தையாலு செட்டியார் என்பவர் ஒரு வணிகர். அவர் மிகவும் அருமையான ஒரு உயர்ந்த மனிதர். அவர் வந்து மளிகை கடையும் வச்சிருக்கார், துணிக்கடையும் வச்சிருக்கார். எந்த இடத்திலே பக்தி இருக்கும், நீரானது உயரத்திலிருந்து தாழ்வை நோக்கி பாயும். அதை போல மகான்கள் எங்கு அன்பு இருக்கிறதோ, எங்கு பண்பு இருக்கிறதோ, எங்கு பாசம் இருக்கிறதோ அதை நோக்கி செல்வார்கள் அப்படிங்கிறத மகான்களுடைய வரலாற்றுல நாம் சிந்தனை பண்ணியிருக்கோம். அந்த வகையில எப்பொழுது முத்தாலி செட்டியாருடைய கடை வழியாக போனாலும் உடனே அந்த கடைக்கு உள்ள போவார். கல்லாப்பட்டியில் இருக்கிற காசெல்லாம் சில்லறை எடுத்து வாரி இறப்பார். உள்ள இருக்கக்கூடிய துவரம்பருப்பெல்லாம் இறப்பார். ஆனால் அங்க இருக்கக்கூடிய முதலாளி கையை கட்டிண்டு மகான் அப்படியே பார்ப்பார். அந்த உடனே அங்க வேலை செய்யறவாளெல்லாம் அப்படியே சைலண்டா இருக்கும்பா. அவருக்கு ஒரு துணிக்கடை இருக்கும். அதுல பட்டு பீதாம்பரங்கள் எல்லாம் இருக்கும். அந்த பட்டு பீதாம்பரங்களை எல்லாம் போய் கிழிப்பார். அன்னைக்கு அந்த துணிக்கடையில அபோகமா வியாபாரம் நடக்கும். ஒரு நாளைக்கு அந்த துணிக்கடையில போய் விலை உயர்ந்த பட்டு ஜருகை, அந்த பட்டு ஜருகையில அந்த காலத்துல எல்லாம் தங்கத்தாலான இழைகளை பதிச்சிருப்பாங்க. இப்பவும் கூட அந்த விலை உயர்ந்த ஜரிகைக்கு மதிப்பு இருந்துருக்கு. அந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான பட்டு அந்த ஜரிகை இருக்கக்கூடிய துணி, அதை நேர போறார், நேர பிடிச்சி தர தர தரன்னு கிழிக்கிறார். கிழிச்சு அதை போய் மாட்டுடைய கொம்புல சுத்தி எப்படி இருக்க அப்படின்னு கேட்கிறார். அந்த முதலாளி அப்படியே பார்த்துட்டு அப்படியே வணங்குறார். அன்னைக்கு அந்த கடையில வியாபாரம் அபோரமானது. அவர் மகான், சித்த புருஷர், எதற்காக செய்கிறார்னு தெரியல. ஆனால் யார் யாருக்கு எதை எதை கொடுக்க வேண்டும் என்பதை இறைவன் தீர்மானிப்பதை போல குருமார்கள் தீர்மானிக்கிறார்கள். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப மகான் சேஷாத்திரி சுவாமிகள் இதை போல திருவிளையாடல்களை எல்லாம் நடத்தின்னு இருக்கார். அவர் எங்கு வந்தாலும் தங்கக்கை. நான் குருநாதருடைய அனுகிரகத்தினால அவருக்கு ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கேன். அதுவும் அவர் போட்ட பிச்சை தான். அவர் கை தங்க கை அப்படின்னு நம்ம சொல்றோம். அவருடைய திருவடியை பவழ பாதமாக அவர் எனக்கு தரிசனம் கொடுத்தார். அதா அதனால பிரபால பாதம் பிரபால பாதம் அப்படிங்கிறத குறிச்சு அவருடைய அனுகிரகத்தினால ஒரு வாச்சகம் எழுதியிருக்கோம். அப்ப அவர் கால் எங்கெங்கெல்லாம் போகிறதோ அங்கெல்லாம் வெற்றி கிடைக்கிறது. கை ரேகையை பத்தி நம்ம பா பார்த்துருக்கோம். கால்ல ரேகை, பூர்ண கமல ரேகை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பூர்ண கமல ரேகை இருக்கிறவர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் சுபிட்சத்தை பெறும். மகான் சேஷாத்திரி சுவாமிகள் எங்க போனாலும் அங்க வெற்றி, அங்க சக்சஸ். அப்ப மகான் வந்து ஒரு நாளைக்கு இந்த செட்டியாருடைய மளிகை கடைக்கு போறார். நல்ல பசு நெய் டின்ல வச்சிருக்கான். அந்த டென் நெய்ய நேர போறார். ஒரு டின் புது நெய் அப்படியே கொட்டுறார். கொட்டிட்டு எப்படி அப்படிங்கிறார். அந்த கடை முதலாளி முத்தாலி செட்டியார் அப்படியே கும்பிடுறார். ஏன்னா இப்ப ஒரு டன் நெய் எவ்வளவு விலை அப்படிங்கிறத அவர் பார்க்கல, இன்னைக்குதான் வந்திருக்குங்கிறத பார்க்கல. மகான் இதை செஞ்சிருக்காருன்னா அதுல ஏதோ ஒண்ணு இருக்கு. உடனே அந்த நெய்யை எடுத்து இப்படி தரையில தடவுறார். ஏய் எல்லாம் வந்துரும் அப்படிங்கிறார். ஒண்ணுமே புரியல அவருக்கு. ஏதோ ஒரு பெரிய இடத்துல பல லட்சம் ரூபாய் கொடுத்த தொகை வராம இருந்தது. அன்னைக்கு சாயங்காலமே அந்த முழு தொகையும் அந்த கடைக்கு வந்திருக்கு. அப்ப மகான் வந்து இந்த நெய்யை கொட்டிட்டு அந்த இடத்துல தரையில தடவினோன்ன நமது பிரார்த்தனை வெற்றி அடையும் அப்படிங்கிறத சூக்ஷ்மமா உபதேசிச்சிருக்கார். இன்றும் நமக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை நடக்கணும் அப்படின்னா நெய்யை கொட்டி முழுகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம் இருக்கு. இது வந்து நாளடைவில் மறைஞ்சு போயின்னு இருக்கு. அதை உங்களுக்கு நினைவூட்டுறோம். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பிரார்த்தனை, உங்களுக்கு வர வேண்டிய தொகை இருக்கு அப்படின்னா இன்னைக்கு வந்து என்னென்னமோ பரிகாரங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. குருநாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களும் அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். அதனால நீங்க வந்து இதை போய் நம்ம சொல்லும் போது சில கோவில்களில் வந்து இந்த படிகளில் நெய்யை தடவி அதுல மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த சுவாமியினுடைய திருவடியை தியானிச்சா உங்க பிரார்த்தனை வெற்றி அடையுங்கிறத இன்னமும் சிவாச்சாரியார்கள் பல ஆலயங்கள்ல செஞ்சுட்டு இருக்கா. இது வந்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளே அனுகிரகம் பண்ணின ஒரு அருமையான பரிகாரம். இதுக்கு வந்து நெய் ரீதியான ஒரு பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை, இந்த தகவலை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் அனைவருக்கும் உங்களது வாழ்க்கையில ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நெடு நாளைய பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய வாழ்க்கையில நடந்த பலவிதமான தகவல்களை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அனுகிரக ஸ்வரூபி. அவரை தியானிப்பவர்களுக்கெல்லாம் வெற்றியை வாரி வழங்குவார். பக்த கோடிகள் அனைவரும் பிரார்த்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகமானது வேதபுரி கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரி டு கடலூர் சாலையில இடையார்பாளையம் கிராமத்திற்கு மேற்கே ஞானமேடு என்று சொல்லக்கூடிய நாணமேடு க்ஷேத்திரத்துல வனப்பகுதியில அமைஞ்சிருக்கு. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வியாழக்கிழமையில மாலை நேரத்துல விசேஷ அபிஷேகம் நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல விசேஷ தரிசனங்கள் செய்யலாம். அதே போல மகானுடைய திருநட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. குரு பூர்ணிமா சமயத்திலையும் மகானுடைய ஜெயந்தி சமயத்திலையும் மகானுடைய ஆராதனை சமயத்திலையும் இங்கு விசேஷ பூஜைகள் நடந்துருக்கு. பக்த கோடிகள் தரிசித்து பிரார்த்தித்து வெற்றி பெறலாம். நல்வாழ்த்துக்கள்.